கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நல்ல நாளிலும் Joy good news TV மூலமாக உங்களை சந்தித்து இந்த செய்தியை கொடுக்கும்படியாக கர்த்தர் தந்த வாய்ப்புக்காக கர்த்தரை நான் ஸ்தோத்திரிக்கிறேன். கிறிஸ்துக்கள் பானவர்களே, நீங்கள் எல்லாரும் நல்ல பாரத்தோடு இந்த ஊழியங்களுக்காக ஜெபித்து தாங்கும்படி உங்களை நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா எவ்வளவுக்கு நீங்கள் ஜெபிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு இந்த செய்திகள் யூடியூப் மூலமாக, வாட்ஸ்அப் மூலமாக, டிவி நிகழ்ச்சிகள் மூலமாக ஜனங்கள் சந்திக்க ஆண்டவர் உதவி செய்யட்டும். எப்படியாவது ஆண்டவர் இறங்கி ஆத்துமாக்கள் ஆதாயப்படணும், ஆத்துமாக்கள் கர்த்தரண்ட வரணும். அந்த பாரத்தோடு நீங்கள் ஜெபிங்க. நாங்கள் கஷ்டப்பட்டு சில காரியங்களை ஆயத்தப்படுத்துகிறோம், ஆனால் வாக்கி செய்கிறது கர்த்தர் தான். உங்கள் ஜெபமும் எங்களுக்கு ரொம்ப தேவையாக இருக்குது. கட்டாயம் நீங்கள் ஜெபிக்கும்படி உங்களை நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். என்னை மறவா இயேசுநாதா, உந்தன் தயவால் என்னை நடத்தும். என்னை மறவா இயேசுநாதா, உந்தன் தயவால் என்னை நடத்தும். வல்ல ஜீவ வாக்குத்தத்தங்கள் வரைந்தனக்காய் ஈந்ததாலே ஸ்தோத்திரம். வல்ல ஜீவ வாக்குத்தத்தங்கள் வரைந்தனக்காய் ஈந்ததாலே ஸ்தோத்திரம். ஆபத்திலே அருந்துணையே பாதைக்கு நல்ல தீபமிதே, ஆபத்திலே அருந்துணையே, பாதைக்கு நல்ல தீபமிதே, என்னை மறவா இயேசுநாதா, உந்தன் தயவால் என்னை நடத்தும். பயப்படாதே வலக்கரத்தாலே பாதுகாப்பேன் என்றதாலே ஸ்தோத்திரம். பயப்படாதே வலக்கரத்தாலே பாதுகாப்பேன் என்றதாலே ஸ்தோத்திரம். பாசம் என்மேல் நீ வைத்ததினால் பறிக்க இயலாதெவரும் என்னை, பாசம் என்மேல் நீ வைத்ததினால் பறிக்க இயலாதெவரும் என்னை, என்னை மறவா இயேசுநாதா, உந்தன் தயவால் என்னை நடத்தும். கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். கிறிஸ்து அன்பானவர்களே, இந்த நாள் சிந்திக்கும்படியாக எடுத்துக்கொண்ட வேத வாக்கியம் எண்ணாகமம் பதினெட்டாம் அதிகாரம் இருபதாம் வசனம். பின்னும் கர்த்தர் ஆரோனை நோக்கி, அவர்களுடைய தேசத்தில் நீ ஒன்றையும் சுதந்தரித்து கொள்ள வேண்டாம், அவர்கள் நடுவே உனக்கு பங்கு உண்டாயிருக்கவும் வேண்டாம். இஸ்ரவேல் புத்திரர் நடுவில் நானே உன் பங்கும் உன் சுதந்திரமாயிருக்கிறேன். அல்லேலூயா, அல்லேலூயா. அன்பானவர்களே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்மோடு கூட இருந்து அவர் நமக்கு பங்காய், அவர் நமக்கு சுதந்திரமாய் இருக்கும்போது நாம் யாருக்கும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. கர்த்தர் ஒருவருக்கே பயப்பட வேண்டும். ஏன்னா அவர் நம்முடைய சொந்த பங்கு, அவர்தான் நம்முடைய சுதந்திரம். இவ்வளவு அருமையான வாக்கு தத்தம், வல்ல ஜீவ வாக்கு தத்தங்கள் நம்ம பாடணும் இல்லையா? இவ்வளவு அருமையான வாக்கு தத்தங்களை ஆண்டவர் நமக்கு வைத்து வைத்திருக்கிறார். அதற்காக நாம் ஆண்டவரை என்ன செய்ய வேண்டும்? துதிக்க வேண்டும், ஸ்தோத்திரிக்க வேண்டும். நானே உன் பங்குன்னு சொல்லும்போது ஆண்டவர் நமக்கு பங்கா இருக்கிறாரா? என்னோடு கூட இருக்காரா? என் எனக்கு துணையா இருக்கிறாரா? நீங்க ஒண்ணு கேட்டு பாருங்க, உங்க இருதயத்துல கேட்டு பாருங்க. இயேசுவே, எனக்கு நீர் பங்காயிரும், நீர் என் சுதந்திர சுதந்திரமாயிரும்.
என்னை ஒவ்வொரு நாளும் வழி நடத்தும். கேளுங்க, ஆண்டவர் நடத்துவார். கர்த்தருடைய சமூகத்தில் உங்கள் பாரங்கள் எல்லாவற்றையும் வைத்து விடுங்கள். கர்த்தர் உங்களுக்கு போதுமானவராயிருக்கிறார். இந்த நாள் அவர் சொல்லுகிறார், காட்டு புஷ்பங்களை கவனிச்சு பாருங்க, அவங்கள நான் உடுத்து வைக்கலையோ. பறவைகளை பாருங்க, அவங்க என்ன செய்யலை, விதைக்கவும் இல்லை அறுக்கவும் இல்லை, அவங்கள நான் போஷிக்கலையோ. அன்பானவர்களே, காட்டு புஷ்பங்களை காட்டிலும் அந்த பறவைகளை காட்டிலும் நம்ம எவ்வளவு விசேஷித்தவங்க. நமக்குன்னு ஒரு ஆத்மா இருக்கு இல்லையா? மரணத்துக்கு பிறகு அந்த ஆத்மா எங்கே தான் போகுது? யோசித்து பார்த்தீங்களா? யாராவது திடீர்னு இறந்துட்டா உயிர் போயிட்டு அப்படி சொல்கிறோம்ல. எங்கேயாவது ஒரு மரணம் ஏற்பட்டா மரிச்சிட்டாங்களான்னு கேட்பாங்க, உயிர் போயிட்டான்னு கூட கேட்பாங்க. உயிர் போயிட்டுன்னா அந்த உயிர் எங்கே போகுது, எங்கே போகுது யோசித்து பார்த்தீங்களா? வாழ்நாள் குறைவு, கொஞ்ச காலம் நம்ம அந்த உலகத்தில் நம்ம உயிரோடு இருக்க போகிறோம். திடீரென்று கர்த்தருடைய அழைப்பு வந்தால் போயிடுவோம். அந்த உயிர் எங்கே போகுது? ஆவி தன்னை தந்த கர்த்தரிடத்துல போகுது. இல்லை, யோசித்துக்கிடுங்க. மரணத்துக்கு பிறகுதான் ஒரு வாழ்க்கை, மரித்த பிறகுதான் ஒரு வாழ்க்கை ஆரம்பமாகுது. இது ஒரு ஹாஸ்டல். பிள்ளைகளை படிக்க வைக்கணும்னா டுவெல்த்து வரைக்கும் அப்பா அம்மா கூட இருப்பாங்க நிறைய பேர். ஹையர் ஸ்டடி போனோன்னா இடம் விட்டு இடம் போக வேண்டியது இருக்கும். சில சில நேரம் கன்னியாகுமரியிலேருந்து சென்னைக்கு போக வேண்டியிருக்கும், சேலம் போக வேண்டியிருக்கும், பாம்பே போக வேண்டியிருக்கும், ஹாஸ்டலில் தங்க வேண்டியிருக்கும். நம்மளும் பிறந்தோம், இது நமக்கு ஹாஸ்டல். இந்த பூமி, இந்த பூமிக்குரிய கூடாரம் எல்லாம் அழிந்து போனாலும் கை வேலை இல்லாத, வேலை செய்யாத ஒரு கூடாரம் நமக்கென்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் ஆயத்தமாக்கி வைத்திருக்கிறார். அந்த ஆயத்தமாக்கப்பட்ட அந்த அந்த வீட்டுக்கு தான் இந்த உயிர் போகுது. அல்லேலூயா. மறந்துடாதுங்க. கொஞ்ச காலம் வாழ்ந்து போனால் போட்டோம், இருக்கிற நாள் வரைக்கும் சந்தோஷமாக வாழ்ந்தால் போதும், அதுக்கப்புறம் எங்கேயோ போயிட்டு போகிறோம் அப்படி யாருமே நினைக்காதுங்க.
எங்கேயும் நம்ம போகல. இயேசுவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு முடிவு பரியந்தம் நிலைத்திருப்பவன் ரட்சிக்கப்படுவான். அவனே அந்த வீட்டுக்கு அவர் அவனே அவருக்கு பங்காயிருப்பார். ரட்சிக்கப்படாம, இயேசுவின் இரத்தத்தினால கழுவப்படாம அவருடைய பங்கு பங்காய் நம்ம இருக்க முடியாது. நான் பரிசுத்தராய் இருக்கிறது போல நீங்கள் உங்கள் நடத்தையில் எல்லாவற்றிலும் பரிசுத்தமாயிருங்கள் சொல்றார். நடத்தை மாத்திரமல்ல, நம்முடைய நினைவு மண்டலம், நம்முடைய பார்வை, நம்முடைய சிந்தைகள், செயல்கள் எல்லாம் பரிசுத்தமாக இருக்கணும். அவருக்கு பிரியமானதாய் உங்கள் நடக்கைகள் எல்லாவற்றிலும் நீங்கள் பரிசுத்தமாயிருங்கள் சொல்ல. அப்பதான் அவருக்கு பங்குல நம்ம ஒரு ஷேரா இருக்க முடியும். அல்லேலூயா. மறந்துடாதுங்க. ஏதோ கொஞ்ச காலம் வாழ்ந்து ஓடி போயிடலாம், எங்கேயோ போயிடலாம், செத்தப்புறம் யாருக்கு தெரியும்? அன்பானவர்களே, இப்ப இது இது இப்போதே இரட்சணிய நாள், இரட்சணிய நாள் இப்ப. நாளை நமக்கு கிடைக்குமா கிடைக்காதா தெரியாது. ஜாக்கிரதையா இருப்போம். ஆண்டவருக்கு நம்ம முழுமையாய் நம்மை ஒப்பு கொடுப்போம். தாவீது ராஜா சொல்றாரு, சங்கீதம் எழுபத்தி மூன்று இருபத்தைந்து இருபத்தாறு வசனங்கள்ல, பரலோகத்தில் உம்மை இல்லாமல் எனக்கு யார் உண்டு? பூலோகத்தில் உம்மை தவிர எனக்கு வேற விருப்பமில்லை. என் மாம்சமும் இருதயமும் மாண்டு போகிறது. தேவன் என்றென்றைக்கும் என் இருதயத்தின் கன்மலையும் என் பங்குமாயிருக்கிறார். அல்லேலூயா. அன்பானுள்ளே, பரலோகத்தில் உம்மை தவிர எனக்கு யாரும் இல்லை, பூலோகத்திலையும் உம்மை தவிர எனக்கு வேற யாருமே இல்லை. நீர்தான் என் பங்கு, நீர்தான் என் பங்கு, நீர்தான் என் கன்மலை, நீர்தான் என் வழிகாட்டி, நீர்தான் என் போதகர். தாவீது ராஜா சொல்லிட்டே போறார். அன்பானுள்ளே, அந்த மாதிரி ஒரு நல்ல முடிவுக்கு நம்ம எல்லாரும் வந்துடணும். அநேகருக்க வாழ்க்கையில ஒரு குறைவும் வந்துடக்கூடாது. பணம் பணம் எப்படி போய் பணம் சம்பாதிக்கலாம், எப்படியெல்லாம் மற்றவர்களை கவிழ்க்கலாம், இதே கெட்ட சிந்தையோடு வாழ்கிறவங்க அநேகம் பேர். அடுத்தவர்களை ஏமாற்றி எப்படியாவது வாழ்ந்துடலாம், வேண்டாம்.
பலன் இருக்கும் மட்டும் உழைத்து சந்தோஷமாய் சம்பாதித்து சாப்பிட்டு கர்த்தரையும் தேடி அவர் முகத்தை தேடி, தேவனே நீர் என் பங்கா இருக்க வேண்டும், நான் உம்முடைய பங்கா இருக்க வேண்டும், ஆண்டவரே நீர் என நான் உமக்கு சுதந்திரமாக இருக்க வேண்டும். ஆண்டவரோடு உள்ள ஃபெல்லோஷிப்பு ஐக்கியம் செம்மையாக இருக்க வேண்டும். வேதத்தை வாசிக்கும் போது தேவன் நம்மோடு பேசுவார். நாம் ஜெபிக்கும் போது நாம் அவரோடு பேசுகிறோம். ரெண்டு பேலன்ஸாக இருக்க வேண்டும். ஆண்டவரை தேடி அவர் சமீபமாக இருக்கையில் அவரை நம்ம தேடி கண்டுபிடிச்சிடணும். தடவியாகிலும் இயேசுதான் தெய்வம் என்று கண்டுபிடிச்சிடணும். ஆண்டவருடைய சமூகத்தில் நம்ம ஒப்பு கொடுப்போம். இன்னுமாய் தாவீது ராஜா சொல்றாரு, சங்கீதம் பதினாறு ஐந்து ஆறுல, கர்த்தர் என் சுதந்திரமும் பாத்திரத்தின் பங்குமானவர், என் சுதந்திரத்தை தேவரீர் காப்பாற்றுகிறீர். நேர்த்தியான இடங்களில் பங்கு கிடைத்தது, ஆம், சிறப்பான சுதந்திரம் எனக்குண்டு. நேர்த்தியான இடங்களிலே அவர் நமக்கு என்ன வைக்கிறார்? பங்கு வைத்து வைத்திருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தரே என் சுதந்திரமும் என் பாத்திரத்தின் பங்குமானவர். இன்றைக்கு அநேகருடைய இந்த தொடர்பு எது கூட சாராய கடைக்க கூட, சாராயம் குடிக்கிறவர்கள கூட தொடர்பு. வேதம் என்ன சொல்லுது? துன்மார்க்கருடைய ஆலோசனையில நடவாமலும் பாவிகளுடைய வழியில நில்லாமலும் பரியாசக்காரர் உட்காரும் இடத்துல உட்காரும் உட்காராமலும் இரவும் பகலும் கர்த்தருடைய வேதத்திலே தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவனுக்கு கூட தான் அந்த உட அந்த பங்கு, அந்த தொடர்பு, அந்த சுதந்திரம் எல்லாம் தேவனோடுள்ள உறவுகளோடு இருக்க வேண்டும். அல்லேலூயா. அன்பானவர்களே, ஆண்டவருடைய கரங்களில் ஒப்பு கொடுங்க. ஆண்டவரே நீர் எனக்கு போதுமானவர் என்று சொல்ல வேண்டும். எல்லா சூழ்நிலையிலும் ஆண்டவர் நமக்கு போதுமானவராக இருக்கிறார். புலம்பல் மூன்று இருபத்தி நாலு சொல்லுகிறது, கர்த்தர் என் பங்கு என்று என் ஆத்மா சொல்லும், ஆகையால் அவரிடத்தில் நம்பிக்கை கொண்டிருப்பேன்.
ஆத்மா என்ன சொல்லும்? கர்த்தரின் பங்கு என்று சொல்லுமா. நாம் அப்படி சொல்ல கற்றுக்கொள்ள வேண்டும். இயேசுதான் எனக்கு பங்கு, கர்த்தர்தான் என் பங்கு என்று நாம் சொல்லுவோம் என்றால் எந்த தீங்கும் தீமையும் அணுகாதபடி கர்த்தர் நம்மை பாதுகாத்து நடமை உள்ளவராக இருக்கிறார். அல்லேலூயா. மறந்துடாதுங்க. ஆண்டவருடைய சமூகத்தில் உங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுங்க. உங்க கண்ணீரை தண்ணீரை போல ஊற்றி ஜெபிப்போம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். தொடர்ந்து சங்கீதக்காரன் சொல்லுகிறார், சங்கீதம் நூற்றி பத்தொன்பது பதினொன்றுல, உம்முடைய சாட்சிகளை நித்திய சுதந்திரமாக்கி கொண்டிருக்கிறேன், அவைகளே என் இருதயத்தின் மகிழ்ச்சி. அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில இடைப்படுகிற நேரத்துல என்னென்ன சாட்சிகள் எழும்புகிறதோ அந்த அதை என்ன செய்யணும்? நித்திய சுதந்திரமாக்கி கொண்டிருக்கிறேன், அவைகளே என் இருதயத்தின் மகிழ்ச்சி. கர்த்தர் நமக்கு பாராட்டின எத்தனை நன்மைகள், எத்தனை கிருபைகள், அதுதான் என் ம மன மகிழ்ச்சி. அல்லேலூயா. அன்பானவர்களே, கர்த்தரிடத்துல மன மகிழ்ச்சியாக இருப்போம். அப்பதான் அவர் நம்முடைய வேண்டுதல்களை எல்லாம் நிறைவேற்றுவார். கர்த்தர் நல்லவர், கர்த்தர் நல்லவர், பெரிய காரியங்களை கர்த்தர் செய்கிறவர். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவரை தேடும்போது ஆண்டவர் நமக்கு போதுமானவராக இருக்கிறார். அவர் எப்ப நமக்கு பங்கா இருக்கிறார் தெரியுமா? சங்கீதம் அறுபத்தி மூன்று ஒன்று ஏழுல பார்க்கிறோம். தேவனே, நீர் என்னுடைய தேவன், அதிகாலமே உம்மை தேடுகிறேன். வறண்டதும் விடாய்த்ததும் தண்ணீரற்றதுமான நிலத்திலே என் ஆத்துமா உம்மேல் தாகமாயிருக்கிறது. என் மாம்சமானதை என் மாம்சமானது உம்மை வாஞ்சிக்கிறது. நீர் எனக்கு துணையாய் இருந்ததினால் உமது செட்டைகளின் நிழலில் களி கூறுகிறேன். அல்லேலூயா. நீர் எனக்கு துணையாய் இருந்ததினால் உமது செட்டைகளின் நிழலிலே நான் களி கூறுகிறேன் என்று தாவீது ராஜா சொல்லுகிறார். அல்லேலூயா. அன்பான அனுபவங்கள் இல்லை, நம்ம வாசித்து சொந்தமாக்கிட வேண்டும். அதிகாலமே உம்மை தேடுகிறேன், அதிகாலமே தேடுகிறேன். கர்த்தரை தேடுகிற பிள்ளைகளுக்கு ஒரு குறைவுமே அவர் வைக்க போகிறதே இல்லை. அவர் முழுமையாய் நம்மை ஆசீர்வதிக்கிறவராய் இருக்கிறார். அவர் நமக்கு துணையாய் இருந்ததினாலே அவருடைய செட்டைகளின் நிழ நிழலிலே நான் என்ன செய்கிறேன், களி கூறுகிறேன் என்று சொல்கிறார். ஹல்லேலூயா. அவரை அவரோடு நம்ம பேசும்போது தான் களி கூற முடியும். உலகத்தாரோடு ஒத்த ஜீவியத்தை நம்ம ஜீவிப்போம் என்றால் அந்த களி கூறுதல் நம்முடைய வாழ்க்கையில வருவதற்கு சாத்தியமே இல்லை. ஆகையினால் அன்பானவர்களே, தேவனோடு உறவாட வேண்டும். அவருடைய பங்காகிய பங்கு நாம இருக்கிறபடினாலே, நாம் அவருடைய சுதந்திரமா இருக்கிறபடினாலே, நாம் அவரோடு கூட பேச நாம் மறந்து விடக்கூடாது. இன்னும் நாம் பார்க்கும்போது அவர் நமக்கு ஒரு பங்காய் இருக்க வேண்டும் என்றால் தாவீது கா தாவீது ராஜா சொல்றாரு சங்கீதம் நாற்பது எட்டுல, என் தேவனே உமக்கு பிரியமானதை செய்ய விரும்புகிறேன், உமது நியாயப்பிரமாணம் என் உள்ளத்துக்குள் இருக்கிறது என்று சொன்னேன். பாருங்க, கர்த்தருக்கு பிரியமானதை நாம் செய்யும்போது மட்டும்தான் நாம் அவரோடு உள்ள சேர் பங்கு நம்ம அப்படி இருக்க முடியும். இல்லைன்னா அவர் நம்மை கவனிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அவர் வந்து பரிசுத்தமான ஒரு தேவன். பரிசுத்தம் இல்லாம தேவனை தரிசிக்கவே முடியாது. ஆகையினால் அன்பானவர்களே, கர்த்தருக்கு பிரியமானதை நாம் செய்ய நம்மை ஆண்டவருக்கு அர்ப்பணிக்க வேண்டும். ஏசாயா நாற்பத்தி ரெண்டு ஒன்றுல, இதோ நான் ஆதரிக்கிற என் தாசன், நான் தெரிந்து கொண்டவரும் என் ஆத்துமாவுக்கு பிரியமானவரும் இவரே. என் ஆத்து என் ஆவியை அவர் மேல் அமர பண்ணினேன், அவர் புறஜாதிகளுக்கு நியாயத்தை வெளிப்படுத்துவார். அல்லேலூயா. அன்பானவர்களே, தேவனால் ஆதரிக்கிற ஆதரிக்கப்படுகிற தாசர்கள் தான் நாம் எல்லாரும். அவருடைய பங்காக இருக்க வேண்டும் என்றால் அவரால் ஆதரிக்கப்பட வேண்டும். அவர் நம்மை நடத்த வேண்டும். நானே நல்ல மேய்ப்பன். நல்ல மேய்ப்பன் தன் ஆடுகளுக்காக தன் ஜீவனையே கொடுக்கிறான். அதை காட்டிலும் ஒரு அன்பு இந்த உலகத்துல வேற ஒண்ணுமே இல்லை. அவரோடு உள்ள அந்த ஐக்கியம்தான் அவரோடு உள்ள பங்குக்கும் சுதந்திரத்துக்கும் அது அனுகூலமாக உதவியாக காணப்படுகிறது. அல்லேலூயா. ஆண்டுடைய சமூகத்திலேயே நம்ம தாழ்த்தி ஒப்பு கொடுப்போம். ஆண்டவரே, நீர் என் பங்கா இருந்து, நீர் எனக்கு ஆதரவா இருந்து, நீர் எனக்கு சுதந்திரமா இருந்து என்ன நீங்கள் வழி நடத்துங்கன்னு சொல்லி கேட்போம். கர்த்தர் உதவி செய்ய வல்லமை உள்ளவராக இருக்கிறார். வேதபாரகர் பரிசேயர் என்பவருடைய நீதியிலும் உங்கள் நீதி அதிகமாயிராவிட்டால் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டீர்கள். நம்முடைய நீதி சரியாக இல்லாவிட்டால் அவருக்கு நமக்கும் பங்கு எது? நாம் அவருடைய பங்காக இருக்க மாட்டோம். அவருடைய பங்காக இருந்தால் மட்டும்தான் பரலோக ராஜ்யத்தில் இடம் உண்டு. ஆகையினால கர்த்தருடைய கரங்களில் நம்மை முழுமையாக ஒப்பு கொடுத்து, ஆண்டவரே உம உம்முடைய சித்தம் செய்ய என்னை நான் அர்ப்பணிக்கிறேன். ஆண்டவரே உம்முடைய சித்தம் செய்ய நான் அர்ப்பணிக்கிறேன். யாரெல்லாம் கர்த்தருடைய சித்தத்தை செய்ய தங்களை அர்ப்பணிக்கிறார்களோ அவர்களை கர்த்தர் வழி நடத்துகிறார், முடிவு பரியந்த நிலை நிறுத்துகிறார். கஷ்டங்கள் வந்தாலும் நஷ்டங்கள் வந்தாலும் அவரையே துதிக்கிற பிள்ளைகள் தான் அவருக்கு பிரியம். ஆண்டவருடைய சமூகத்தில் நம்ம தாழ்த்தி ஒப்பு கொடுப்போமா? அவருடைய பங்கா இருக்க வேண்டும். எல்லா காரியங்களையும் தேவன் பொறுப்பெடுத்து நடத்த வேண்டும். கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். எங்கள் அன்பின் ஆண்டவரே, இந்த நல்ல வேளைக்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். நீர் சர்வ வல்லமுள்ள தேவன். தேவனே, நீர் அதிசயங்களை செய்கிற தேவன், நீர் அற்புதங்களை செய்கிற தேவன். நீரே என் பங்கு, நீரே என் சுதந்திரம். ஆண்டவரே, உம்மால் ஆதரிக்கப்படுகிறவர்கள் தான் உமக்கு பங்கா இருக்க முடியும். ஆண்டவரே, நீங்க உதவி செய்யுங்கப்பா. வேதத்தின் மூலமாக உம்முடைய சிந்தையை நாங்கள் அறிந்து உம்மோடு நாங்கள் ஆண்டவரே எங்கள் உறவை வைத்துக்கொள்ள ஆண்டவரே உமது கிருபை எங்களை தாங்கும்படியாக தாங்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம்ப்பா. ஹல்லேலூயா. இந்த நேரத்திலும் கூட எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் கர்த்தாவே. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். நன்றியுள்ள இருதயத்தோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. ஸ்தோத்திரப்பா. ஆண்டு என்னோடு இணைந்து ஜெபிக்கிற பிள்ளைகள் ஒவ்வொருத்தருக்க வாழ்க்கையிலையும் சகலவித ஆறுதலின் தேவன் நீ நடத்தும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. ஆண்டவரே ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். உம்முடைய அன்பு கரங்களை எங்களை தாழ்த்தி தருகிறோம். நீரே பொறு பொறுப்படுத்திக் கொள்ளும்படியாய் ஜெபிக்கிறோம். குற்றம் குறைவுகளை பொறுத்தருளும். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்துல ஜெபங்கேளும் பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.